அன்போடு அழைத்திருக்கின்றோம். தாமதமின்றி எமது இந்த ஏல நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக தங்களது ஒத்துழைப்பை வழங்கி உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பொலிகை இளைஞர்களின் ஏற்பாட்டிலே திக்கம் இளைஞர் விளையாட்டுக் கழக மைதானத்தில் புது பொலிவுடன் ஆரம்பமாகும் பொலிகை பிரீமியர் லீக் பருவகாலம் மூன் நான்கினது சுற்றுத்தொடரானது எதிர்வரும் தை மாதம் நடுப்பகுதியிலிருந்து ஆரம்பமாக இருக்கின்றது. அரங்கத்தின் நடுவில் அணி அட்டவணையை தயார் செய்வதற்கான இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. எமது இந்த சுற்றுத்தொடரின் முதலாவது போட்டியாக பொலிகை சூப்பர் கிங்ஸ் எதிர் சோழ எம்பையர் அணியினர் மோதுவார்கள் என்பதை தங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். இவர்கள் கடந்த பருவ காலத்தில் இறுதிப் போட்டியில் பங்கு பெற்றியவர்கள். தற்போது தங்களால் தெரிவு செய்யப்பட்ட இலக்கத்தின் பிரகாரம் சோழ எம்பையர் அணியினர் இலக்கம் ஒன்று, நைட் ரைடர்ஸ் அணியினர் இலக்கம் இரண்டு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் இலக்கம் மூன்று, ஃபைட்டர் கிங்ஸ் அணியினர் இலக்கம் நான்கு, பொலிகை சூப்பர் கிங்ஸ் அணியினர் இலக்கம் ஐந்து, செம்மின் கிங் வாரியர்ஸ் அணியினர் இலக்கம் ஆறு, நைன்டி நைன் ரைசர்ஸ் அணியினர் இலக்கம் ஏழு, ஆர்ஜே கிரிக்கெட் கிளப் அணியினர் இலக்கம் எட்டு, பிளாக் டைகர் அணியினர் இலக்கம் ஒன்பது, பொலிகை வாரியர்ஸ் அணியினர் இலக்கம் பத்து, ராவணாஸ் அணி இலக்கம் பதினொன்றை தெரிவு செய்திருக்கின்றது. இந்த இலக்கத்தின் பிரகாரத்திலே தங்களது கோவையில் இடப்பட்டிருக்கின்ற சுற்றுப்போட்டியின் அட்டவணை இடம்பெறும். அதில் அந்த இலக்கம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தங்களுக்கு தங்களால் தற்போது தெரிவு செய்யப்பட்ட இலக்கத்தின் அடிப்படையிலே அந்த சுற்றுத்தொடர் அமையும். முதலாவது போட்டியாக கடந்த பருவகாலத்தின் இறுதிப் போட்டியில் பங்கு பெற்றிய பொலிகை சூப்பர் கிங்ஸ் அணியினரும் சோழ எம்பையர் அணியினரும் மோதுவார்கள். எம்மால் இப்போது வழங்கப்பட்டிருக்கின்ற பட்டியலின் அடிப்படையில் முதலாவதாக காணப்படுகின்ற போட்டியானது அந்த நாளிலே பொலிகை சூப்பர் கிங்ஸ் எதிர் சோழ எம்பையர் அணியில் வருகின்ற இடத்திற்கு இடம் மாற்றப்படும். முதலாவது போட்டியாக பொலிகை சூப்பர் கிங்ஸ் எதிர் சோழ எம்பையர் அணி மோதும்.
திட்டம் ராவணாஸ் அணியின் உரிமையாளர்களை அழைத்திருக்கின்றோம். ஏல நிகழ்வுகளை காலதாமதமின்றி ஆரம்பிப்பதற்கு ஏதுவாக.
மணி மணி என்ன அதுக்கு அவைகளுக்கு வந்த நம்பரை மாற்றி விட்டா, வேற ஒரு டீமுக்கு நம்பரை மாற்றி விட்டா செட்டில் கிளர்ச்சியாது.
நிகழ்வுகளை ஆரம்பிப்பதற்கு முன் இதுவரை காலமும் எம்மோடு உறவாடி எம்மை விட்டு சென்ற வீரர்கள் மற்றும் உறவுகள் மற்றும் அயராது பாடுபட்டு எம்மையெல்லாம் விட்டு சென்ற உறவுகளின் நினைவாக அவர்களுக்கு சில நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோமாக. எழுந்து நின்று.
நிறைவு செய்வோம். போட்டிகள் போட்டிகளின் இலக்கங்கள், அணிகளின் இலக்கங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே கோலா எம்பிஎஸ் முதலாம் இலக்கத்தையும், இரண்டாம் இலக்கம் நைட் ரைடர்ஸ் இரண்டாம் இலக்கத்தையும், மூன்றாம் இலக்கம் ரியல் ஃப்ரெண்ட்ஸ் மூன்றாம் இலக்கத்தையும், ஃபைட்டர்ஸ் கிங்ஸ் நான்காம் இலக்கத்தையும், பொலிகை சூப்பர் கிங்ஸ் ஐந்தாம் இலக்கத்தையும், செம்மியன் கிங்ஸ் வாரியர்ஸ் ஆறாம் இலக்கத்தையும், தொண்ணூற்றி ஒன்பது ரியஸ் ஏழாம் இலக்கத்தையும், ஆர்ஜே கிரிக்கெட் எட்டாம் இலக்கத்தையும், பிளாக் டைகர்ஸ் ஒன்பதாம் இலக்கத்தையும், பொலிகை வாரியர்ஸ் பத்தாம் இலக்கத்தையும், ராவணாஸ் பதினோராம் இலக்கத்தையும் பெற்றிருக்கின்றார்கள். இவர்களுக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்வுகள் ஏலத்தின் ஏலத்தின் ஏலத்தினை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக ஏலத்திற்கான விதிமுறைகள், மொத்த புள்ளிகள் ஐயாயிரம் வழங்கப்படும்.
அணியினால் தக்க வைத்த வீரருக்கு ஆயிரம் புள்ளி கழிக்கப்படும். அணி உரிமையாளருக்கு அதிகூடிய புள்ளியாக ஐநூறு வழங்கப்படுகிறது. வீரர் ஒருவரின் ஆரம்ப ஏலத்தொகையானது நூறில் இருந்து ஆரம்பிக்கும். நூறில் இருந்து ஐநூறு வரை இருபது புள்ளிகளாலும், ஐநூறில் இருந்து முடியும் வரை ஐம்பது புள்ளிகளாலும் கேட்கப்பட்டு ஏலத்தொகை அதிகரித்து செல்லும்.
இப்போது நாம் ஏலத்தை இந்த ஏல நடவடிக்கையை ஆரம்பித்து வைக்குமாறு பொலிகை மக்கள் படிப்பக நிர்வாக உறுப்பினர் குழுமத்தின் ஆதரவாளர் திரு ஹரிகரன் அவர்களை அன்போடு அழைத்திருக்கின்றோம். இலக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்று நான்காவது பருவகாலத்தின் ஏலத்தின் முதலாவது போட்டியாளர் இலக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஏ உதயராஜ், ஃபைட்டர் கிங்ஸ் அணியின் உரிமையாளர் உதயராஜ். ஏலத்தொகையை ஆரம்பிக்கலாம். ஆரம்ப தொகை நூறு. ஆரம்ப தொகை நூறு. ஃபைட்டர் கிங்ஸ் நூற்றி இருபது. ஃபைட்டர் கிங்ஸ் நூற்றி இருபது. ஃபைட்டர் கிங்ஸ் நூற்றி இருபது. ஃபைட்டர் கிங்ஸ் நூற்றி இருபது. ஃபைட் பொலிகை வாரியர்ஸ் நூற்றி நாற்பது. பொலிகை வாரியர்ஸ் நூற்றி நாற்பது. ஃபைட்டர் கிங்ஸ் நூற்றி அறுபது. ஃபைட்டர் கிங்ஸ் நூற்றி அறுபது. ஃபைட்டர் கிங்ஸ் நூற்றி அறுபது. பொலிகை வாரியர்ஸ் நூற்றி எண்பது. பொலிகை வாரியர்ஸ் நூற்றி எண்பது. நைட் ரைடர்ஸ் இருநூறு. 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 பொலிகை வாரியர்ஸ் இருநூற்றி இருபது. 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 ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி நாற்பது. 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 உதயராஜ்.
ஃபைட்டர் கிங்ஸ் அணியினர் இருநூற்றி நாற்பது கோரியிருக்கின்றார்கள். ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி நாற்பது ஒரு தரம். ஃபைட்டர் கிங்ஸ் ரியல் ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி அறுபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி அறுபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி அறுபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி அறுபது. இலக்கம் நூற்றி நாற்பத்தி ஒன்று உதயராஜ் ரியல் ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி அறுபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி அறுபது. ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி எண்பது, ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி எண்பது, ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி எண்பது, ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி எண்பது, ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி எண்பது ஒரு தரம். ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி எண்பது ரெண்டு தரம். ஃபைட்டர் கிங்ஸ் இருநூற்றி எண்பது மூன்று தரம் சொல். ஏ உதயராஜ் ஃபைட்டர் கிங்ஸ் அணிக்கு விற்கப்படுகின்றார். இலக்கம் தொண்ணூற்றி எட்டு, இலக்கம் தொண்ணூற்றி எட்டு மதிவதனன் சிக்கம் ராவணாஸ் அணியின் உரிமையாளர் மதிவதனன், மதிவதனன் ராவணாஸ் அணியினர் நூறு, ராவணாஸ் நூறு, ராவணாஸ் நூறு, ராவணாஸ் நூறு, ராவணாஸ் நூறு, ராவணாஸ் நூறு. ஏல விதிமுறை ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம். நைன்டி நைன் ரைசஸ் நானூற்றி எண்பது, சிக்கம் ராவணாஸ் ஐநூறு, சிக்கம் ராவணாஸ் ஐநூறு. மதிவதன் அவர்கள் சிக்கம் ராவணாஸ் அணியினருக்கு ஐநூறு புள்ளிகளில் வழங்கப்படுகின்றார். மூன்றாவது போட்டியாளர் இலக்கம் ஐம்பது, இலக்கம் ஐம்பது, ஐம்பது ரெஜினோட் செவன் கிங் வாரியர்ஸ் அணியின் உரிமையாளர் செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் நானூற்றி எண்பது, நைன்டி நைன் ரைசர்ஸ் அணியினர் ஐநூறு. செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் ஐநூறு புள்ளிகளுடன் ரெஜினோட்டை ஏலம் எடுக்கின்றார்கள்.
பயஸ் கேள்வி கோரலாம். ஆரம்ப புள்ளி நூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நூறு, நாற்பது, ரியல் நாற்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி நாற்பது, நாற்பது, செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் நூற்றி அறுபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி எண்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி எண்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி எண்பது, செமீன் முன்னூறு, செமீன் முன்னூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூற்றி இருபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூற்றி இருபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூற்றி இருபது, ஃபைட் ஃபைவ் ஃபைட்டர் கிங்ஸ் முன்னூற்றி நாற்பது, ஃபைட்டர் கிங்ஸ் முன்னூற்றி நாற்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூற்றி அறுபது, சமீன் முன்னூற்றி எண்பது, சமீன் முன்னூற்றி எண்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூறு, சமீன் நானூற்றி இருபது, சமீன் நானூற்றி இருபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி நாற்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி நாற்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி நாற்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி நாற்பது, சமீன் நானூற்றி அறுபது, சமீன் நானூற்றி அறுபது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி எண்பது, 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 நானூற்றி எண்பது ஒரு தரம் ரியல் ஃப்ரெண்ட்ஸ், நானூற்றி எண்பது ரெண்டு தரம் ரியல் ஃப்ரெண்ட்ஸ், நானூற்றி எண்பது மூணு தரம் ரியல் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கேட்டேன். முடியும் கேட்கல.
இலக்கம் முப்பத்தி எட்டு கிருபாகரன், பிளாக் டைகர்ஸ் அணியின் உரிமையாளர் கிருபாகரன். ஆரம்ப தொகை நூறு, பிளாக் டைகர்ஸ், பிளாக் டைகர்ஸ் நூறு, பிளாக் டைகர்ஸ் நூறு, நூற்றி இருபது சோலா, சோலா நூற்றி இருபது, நைன்டி நைன் ரைசர்ஸ் நானூற்றி எண்பது, செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் ஐநூறு.
திறந்து
கிருபாகரன் சாரி மன்னிக்கவும், பிளாக் டைகர்ஸ் அணியினருக்கு ஐநூறு புள்ளிகளுக்கு ஏலம் எடுக்கப்படுகின்றார். கடந்த பருவகாலத்தினது வெற்றியாளர் சோழா எம்பையர் அணியின் உரிமையாளர் தீபராஜ். ஆரம்ப தொகை ஆரம்ப தொகை நூறு, ஆரம்ப தொகை நூறு, ஏலம் போகலாம். சோழா எம்பையர்ஸ் நூறு, சோழா எம்பையர் நூறு, சோழா நூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி எண்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி எண்பது, சோழா எம்பையர் ஐநூறு அணிக்கு ஏலம் எடுக்கின்றார்கள். தீபராஜ் சோழா எம்பையர் அணியினரால் ஐநூறு புள்ளிகளுக்கு ஏலம் எடுக்கப்படுகின்றார்.
இலக்கம் எழுபது எஸ் ராஜசுகந்தன், நைட் ரைடர்ஸ் அணியின் உரிமையாளர் ராஜசுகந்தன். ரியல் ஃப்ரெண்ட்ஸ் அணியினர் நானூற்றி எண்பது, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூற்றி எண்பது, நைட் ரைடர்ஸ் ஐநூறு. ராஜசுகந்தன் நைட் ரைடர்ஸ் அணியினரால் ஐநூறு புள்ளிகளுக்கு ஏலம் எடுக்கப்படுகின்றார். இலக்கம் தொண்ணூற்றி ஆறு அனுதர்சன், பொலிகை வாரியர்ஸ் அணியின் உரிமையாளர் அனுதர்சன். ஏலம் கோரலாம். ஆரம்ப தொகை நூறு. செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் இருநூறு. நைன்டி நைன் ரைடர்ஸ் அணியினர் நானூற்றி எண்பது. பொலிகை வாரியர்ஸ் அணியினர் ஐநூறு புள்ளிகளுக்கு அனுதர்சன் அவர்களை ஏலம் எடுக்கின்றார்கள். இலக்கம் நூற்றி பதிமூன்று இலக்கம் நூற்றி பதிமூன்று ஆர்ஜே கிரிக்கெட் கிளப் அணியின் உரிமையாளர் ரவீந்திரன். ரவீந்திரன் ஆரம்ப தொகை நூறு, ஆரம்ப தொகை நூறு, ஆரம்ப தொகை நூறு. கேள்வி கோரலாம். ஆரம்ப தொகை நூறு. ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூறு,
கடைசியா வந்து நல்லா ஓட்டுவீங்க.
ரியல் ஃப்ரெண்ட்ஸ் முன்னூறு. கேள்வி ஒரு ஆர்ஜே முன்னூற்றி அறுபது ரெண்டு தரம். R J Ravindran R J cricket club அணியினரால் ஏலம் எடுக்கப்படும். இலக்கம் தொண்ணூற்றி ஒன்பது பிரகாஷ். நானூற்றி எண்பது சோலா பொலிகை வாரியர்ஸ் நானூற்றி எண்பது, பொலிகை வாரியர்ஸ் நானூற்றி எண்பது. நைன்டி நைன் ரைடர்ஸ் அறுநூ ஐநூறு புள்ளிகள். நைன்டி நைன் ரைசஸ் ஐநூறு புள்ளிகளால் ஏலம் எடுக்கப்படுகிறார் பிரகாஷ். இந்த பருவ காலத்தின் அணியினது உரிமையாளர் இலக்கம் ஐம்பத்தி ஏழு, இலக்கம் ஐம்பத்தி ஏழு பொலிகை சூப்பர் கிங்ஸ் அணியின் உரிமையாளர் கே ரஜீவன். கே ரஜீவன் ஆரம்ப தொகை நூறு, சூப்பர் கிங்ஸ் நூறு. செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் முன்னூறு, செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் முன்னூறு, செவன் கிங் வாரியர்ஸ் அணியினர் முன்னூறு.
ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூறு, ரியல் ஃப்ரெண்ட்ஸ் நானூறு, நானூற்றி இருபது சூப்பர் கிங்ஸ், சூப்பர் கிங்ஸ் நானூற்றி இருபது, சூப்பர் கிங்ஸ் நானூற்றி இருபது, பொலிகை வாரியர்ஸ் நானூற்றி எண்பது, பொலிகை வாரியர்ஸ் நானூற்றி எண்பது, சூப்பர் கிங்ஸ் ஐநூறு. ராஜீவன் பொலிகை சூப்பர் கிங்ஸ் அணியினரால் ஏலம் எடுக்கப்படுகிறார். புள்ளிகள் ஐநூறு. இந்த ஏல நிகழ்வை ஆரம்பித்து வைத்து பொலிகை மக்கள் படிப்பக நிர்வாக உறுப்பினர் திருவாளர் ஹரிகரன் அண்ணா அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த ஏல நிகழ்வை நடத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அணி உரிமையாளர்கள் முடிவடைந்திருக்கின்றனர். இப்போது இந்த நேரலையினை தமிழ் ஊடகம் முகநூல் மூலம் யூடியூப் சேனல் ஊடாக நீங்கள் நேரலையாக கண்டுகளிக்கலாம் என்பதை அறிய தருகின்றோம். எமது பிரதேசத்தின் இளைஞர், அவரை நாம் ஊக்குவிப்போம். இலக்கம் இலக்கம் நூற்றி முப்பத்தி ஐந்து பிரேம்ராஜ், ஆரம்பத்தொகை நூறு. பிரேம்ராஜ் ஆரம்பத்தொகை நூறு. இவர் கடந்த பருவ காலத்தில் செம்மீன் கிங் வாரியர்ஸ் அணியினருக்கு அணியினருக்காக விளையாடியிருந்தார். ஆரம்ப தொகை நூறு, ஆரம்ப தொகை நூறு, ஆரம்ப தொகை நூறு, ஆரம்ப தொகை நூறு. கேள்விக்குறள்கள் இல்லை. அன்சோல்.
அது தட்டி விட்றாங்க கையில்.